பேரன்பிற்குரியவர்களே வணக்கம். இன்றைய வகுப்பிலே நாம் வழாநிலை மற்றும் வழு என்பது குறித்து பார்க்க இருக்கிறோம். வழாநிலை பாருங்கள், இந்த வார்த்தை பாருங்கள், வழாநிலை தமிழோட சிறப்பு ழகரம். இது வந்து சிறப்பு ழகரம், எந்த மொழியிலே இல்லாத ஒரு எழுத்து ழகரம். அது அது பயன்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை வழாநிலை. அப்புறமா வழு அப்படின்னு சொல்கிறாங்க. வழாநிலை வழு அப்படிங்கிறாங்க. வழாநிலை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வழாநிலை, வழாதன்னா வழுவாத அப்படின்னு பொருள். எப்படி சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னா, வழாநிலைன்னா என்ன? இலக்கண முறைப்படி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை அப்படின்னு பேர். இலக்கண முறைப்படி எப்படி பேசணுமோ அப்படி பேசுறது, எப்படி இலக்கண முறை எப்படி சொல்லியிருக்குதோ அது மாதிரியே எழுதுறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? குற்றம் இல்லாத நிலை, அதுக்கு பேர் தான் வழாநிலைன்னு பேர். இலக்கண முறைப்படி பேசுவதும் இலக்கண முறைப்படி எழுதுவதும் வழாநிலை. வழாநிலை என்றால் குற்றம் இல்லாத நிலை அப்படின்னு பேர். இப்போ கந்தன் வந்தான் அப்படின்னு சொன்னோம்னா கந்தன் தெரியுது, அது ஒரு உயர்திணை தெரியுது, ஆண்பால் உங்களுக்கு தெரியும். கந்தன் மனிதர் தானே, அப்போ உயர்திணை. கந்தன் ஆண் தானே, அப்போ ஆண்பால். வந்தான் சரியா? ஆமாம். என்ன காரணம்? கந்தன் வந்தான்னு இருக்கு. என்ன காரணம்? வந்தான் சரி, வந்தான் ஆண்பாலை எப்படி கொண்டாந்து முடிச்சிருக்கிறாங்க? ஆண் என்கிற விகுதியை வச்சு முடிச்சிருக்காங்க. சரி, வந்தான் இறந்த காலம் சரியாக சொல்லியிருக்காங்க. அப்போ கந்தான் கந்தன் வந்தான் என்பது ஒரு வழாநிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். வழுனா என்ன அப்படின்னா, வழுனாலே குற்றம்னு பேர். இலக்கண முறையின்றி, அங்கே பாருங்க இலக்கண முறைப்படின்னு சொன்னோம். இங்கே வழுனா இலக்கண முறையின்றி எழுதுவதும் இலக்கண முறையின்றி பேசுவதும் வழு அப்படின்னு பேர். வழுனாலே என்ன அர்த்தம்? குற்றம் அப்படின்னு பேர். வழுனா குற்றம்னு பேர். இப்போ பாருங்களேன், கந்தன் இருக்கு, வந்தாள்னு எழுதுறாங்க, வந்தாள்னு எழுதுறாங்க. கந்தன் வந்தால் பார்த்தோன்னே என்னவோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. கந்தன்னா ஆண்பால் தெரியுது, வந்தால்னு ஒரு பெண்பால் விகுதியை கொண்டு முடிச்சிருக்கிறாங்க. அப்போ பார்த்தோன்னே நமக்கு என்ன தெரியுது? இது பிழையானதுன்னு தெரியுது, குற்றமானதுன்னு தெரியுது. அதனால் இதுக்கு பேர் வழுன்னு பேர். இது எதைப்படி எதுபடி எழுதப்படவில்லை? இலக்கண முறைப்படி எழுதப்படவில்லை. ஆக எழு இலக்கண முறைப்படி எழுதுவதும் பேசுவதும் வழாநிலை. இலக்கண முறையின்றி, அதாவது முறை இல்லாமல் இலக்கண முறையின்றி எழுதுவதும் பேசுவதும் வழு அப்படின்னு பேர்.
இப்போது இந்த வழாநிலைன்னா என்ன, எத்தனை வழாநிலையை நம்ம சொல்லலாம் அப்படின்னா உங்களுக்கு திணை வழாநிலை, திணை வழாநிலை, அப்புறம் பால் வழாநிலை, இட வழாநிலை, அப்புறம் கால வழாநிலை, அப்புறம் மரபு வழாநிலை, அப்புறமா வினா வழாநிலை, நிறைவாக விடை வழாநிலை அப்படின்னு ஏழு வழாநிலைகளை நம்ம சொல்லலாம். வழாநிலை ஏழு. திணை வழாநிலை, பால் வழாநிலை, இட வழாநிலை, கால வழாநிலை, மரபு வழாநிலை, வினை வினா வழாநிலை, விடை வழாநிலை அப்படின்னு பேர். வழாநிலைன்னா குறை இல்லாமல். இப்போ திணை வழாநிலைன்னா என்ன? திணை வழாநிலைன்னா என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, அவன் வந்தான், இல்லாட்டி கந்தன் வந்தான் சொல்லிட்டோம். கந்தன் வந்தான்னு சொல்லிட்டோம். இப்போ கந்தன் வந்தான்னா கந்தன் உயர்திணை, வந்தான் என்கிற உயர்திணையை வச்சு முடிஞ்சிருக்கு. அப்போ இது திணை வழாநிலை சரியாக இருக்குது. அப்படியே இந்த வழுக்கு வாங்க, இதே வகுப்பில் இந்த வழுவையும் சொல்லிடுவோம். கந்தன் வந்தான் திணை வழாநிலை. இப்போ வழுன்னா எப்படி இருக்கும்? இந்த கந்தன் வந்தான்ங்கிறது கந்தன் வந்தது, திணை வழாநிலை, கந்தன் வந்தான், இது வந்து வழாநிலை. இதுவே வழு எப்படி இருக்கும்? கந்தன் வந்தது, இதான் வந்து. இப்போ பாலுக்கு வாங்க. பால் வழாநிலை எப்படி இருக்கும்? பால் வழாநிலை எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு பெண் மாலா சிரித்தாள். மாலா சிரித்தாள். மாலா என்பது பெண்ணு, இங்கே விகுதி பெண்பாலா வந்திருக்கு. இதுவே வழுவாக இருந்தால் எப்படி இருக்கும்னா, மாலா சிரித்தான்.
மாலா சிரித்தான், மாலா பெண்ணு சிரித்தான்னு போட்டிருக்காங்க. அல்லது மாலா சிரித்தது, மாலா சிரித்தார்கள். மாலா என்கிற பெண்பாலுக்கு இங்கே ஆண்பால் போட்டிருக்காங்க. மாலா என்கிற பெண்பாலுக்கு பலர்பாலையோ ஒன்றன்பாலையோ பலவின்பாலையோ எதை பயன்படுத்தினாலும் அதுக்கு என்ன பேர்? பால் வழுன்னு பேர். ஆனால் சரியாகவே போட்டிருந்தா பால் வழாநிலைன்னு பேர். பாருங்க, இட இட வழாநிலை எப்படி இருக்கும்? இடம், இட வழாநிலை எப்படி இருக்கும்? இடம் நமக்கு தெரியும் உங்களுக்கு. இடம் என்ன? தன்மை, முன்னிலை, படர்க்கை. நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன். நான் என்பது தன்மை, பேசுகிறேன்னு சொல்கிறேன். ஆமாம் சார், இது ஒன்றும் இல்லை, சரியாக தானே இருக்குது, அதான் வழாநிலைன்னு பேர். ஒருவேளை இது வழுவாக இருந்தால், குற்றமாக இருந்தால் எப்படி தெரியுமா இருக்கும்? நான் பேசுகிறான். எப்படி? நான் பேசுகிறான் எப்படி இருக்கணும்? அவன் பேசுகிறான் அப்படின்னா சரி. நான் பேசுகிறான் சரியா? நான் பேசுகிறேன் அப்படின்னா தான் சரி. அப்போ நான் பேசுகிறேன், நான் என்கிற தன்மை, பேசுகிறேன் தன்மை, நான் தன்மை, பேசுகிறான் என்பது படர்க்கை. அப்போ இடம் மாறி வந்தால் அதுக்கு பேர் இட வழாநிலை, வழுன்னு பேர். சரியாக எழுதுறதுக்கு பேர் வழாநிலைன்னு பேர். அடுத்து காலம். காலம் பாருங்க, நேற்று வந்தேன், நேற்று வந்தேன் சரியா இருக்கு. இதையே நேற்று வருவேன், என்ன பிரச்சனை? நேற்று வந்தேன்னு சொல்லியிருக்கணும், அதான் வழாநிலை. நேற்று வருவேன், வருவேன் எதிர்காலம், நேற்றுங்கிறது இறந்த காலம், அப்போ வழுன்னு பேர். என்ன வழு? கால வழு. அதுக்கடுத்து மரபு. மரபு என்ன? மயில் இருக்கு, அகவியதுன்னு எழுதணும், இது வழாநிலைன்னு பேர். மாறாக மயில் கத்தியதுன்னு போடுறோம், மயில் கத்தியது, இது வழு குற்றம்னு பேர். என்ன காரணம்? எந்த பொருளை எந்த சொல்லால் முன்னோர்கள் அழைத்தார்களோ அந்த சொல் அந்த பொருளை அந்த சொல்லாலேயே அழைப்பது தான் மரபு. மயில் அகவியது என்று சொல்வதுதான் மரபு, அது மரபு வழாநிலை. மயில் கத்தியது அப்படின்னு சொன்னால் அது வழு. என்ன வழு? மரபு வழு. அதுக்கடுத்து வினா. வினாவுக்கு எப்படின்னா எழுதலை, நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஒரு விரலை காட்டி சிறிதா பெரிதா எனல்.
இப்போ ஒரு விரலை காட்டுறேன், அப்பா இது நீளமாக கட்டையாப்பா அப்படின்னு கேட்குறோம். இது வந்து வழு. ஒரு விரலை காட்டி ஒரு விரலை காட்டி சிறிதா பெரிதா எனல். இதுதான் என்ன வழு. என்ன வழு? கேள்வியே தப்பு. ஒரு கே ஒரு விரலை தான் காட்டுறேன், நீளமாக இருக்கா கட்டையாக இருக்காப்பா அப்படின்னு கேட்க முடியாது. இப்போ ரெண்டு விரலை காட்டி இதில் இந்த விரல் நீளமாக கட்டையா? கட்டை. இந்த விரல் நீளமாக கட்டையா? நீளம். இப்போ ரெண்டு விரலை காட்டினாதான் எது நீளமானது எது குட்டையாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போது ஒரு விரலை மட்டும் காட்டி இது நீளமாக குட்டையானதா என கேட்பது வழு. மாறாக வழா நிலை, குற்றமில்லாத நிலைன்னா என்ன அர்த்தம்? இரண்டு விரலை காட்டி இதில் எது நீளமானது என்று கேட்பது. அதுக்கடுத்தது விடை வழு. விடை வழா நிலை அப்படின்னா என்னென்னா, ஒரு கேள்வி கேட்குறாங்க, அஞ்சலகத்திற்கு எப்படி போக வேண்டும், அஞ்சலகத்துக்கு எப்படியே போக வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. பதில் சொல்கிறான் பையன், இப்படியே போக வேண்டும், நேரே போய் வடக்கே திரும்புங்கள் அப்படின்னு சொன்னால் வழாநிலை. என்ன வழாநிலை? விடை வழாநிலை. இப்போ என்ன பண்ணுறான், அஞ்சலகத்துக்கு எப்படி போகணும்னு கேள்வி கேட்குறாரு. உடனே அங்கே இருக்கிறவர் கேட்குறாரு, அஞ்சலகத்திற்கு எப்படியே போக வேண்டும்? அவர் பதில் சொல்கிறாரு, நேற்று சாயந்தரம் தான் மழை பெஞ்சுது, நேற்று சாயந்தரம் தான் மழை பெஞ்சுது அப்படின்னு பதில் சொல்கிறாருன்னா என்ன பொருள்? விடையில் குற்றம் இருக்கிறது. அப்போ விடை வழு என்பது பொருள். பட்டுக்கோட்டைக்கு வழி யாது அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. இப்படியே போய் தெற்கே திரும்பினால் பட்டுக்கோட்டைக்கான பாதை தெரியும் அப்படின்னு சொன்னால் அது வழா நிலை. பட்டுக்கோட்டைக்கு வழி எப்படிங்க? கொட்டைப்பாக்கா கிலோ முப்பது ரூபாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் வழு. என்ன வழு? விடை வழு. அன்பிற்குரியவர்களே, வழு என்றால் குற்றம், பிழையானது. வழா நிலை என்றால் குற்றமற்ற நிலை. இலக்கண முறைப்படி பேசுவதும் எழுதுவதும் வழா நிலை. இலக்கண முறையில்லாமல் குறையோடு பிழையோடு பேசுவதும் எழுதுவதும் வழு. திணை பால் எண், திணை பால் இடம் காலம் மரபு வினா விடை என்கிற ஏழன் அடிப்படையில் திணைவழு திணை வழாநிலை, பால்வழு பால் வழாநிலை, இடவழு இட வழாநிலை, காலவழு கால வழாநிலை, மரபு வழு மரபு வழாநிலை, வினாவழு வினா வழாநிலை, விடைவழு விடை வழாநிலை என்கிற ஏழை நாம் பிரித்தறிய முடியும். ஆக வழு எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். வழாநிலை எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். அதற்கான எடுத்துக்காட்டுகளை பார்த்திருக்கிறோம்.
உங்களுடைய வினாத்தாளில் ஒரு வாக்கியத்தை கொடுத்து மாணவன் சிரித்தாள் என்பது, மாணவன் சிரித்தாள் என்பது பின் வருவனவற்றில் எந்த வழு அப்படின்னு கேட்டிருந்தா, மாணவன் சிரித்தாள் பார்த்த உடனே தெரியுது, மாணவன் ஆண்பால், சிரித்தாள் பெண்பால், அப்போ பால் வழு. கழுதை கனைத்தது அப்படின்னு போட்டிருப்பாங்க. கழுதை கனைத்தது, கழுதை கத்தியதுன்னு போடணும், குதிரை தான் கனைத்ததுன்னு போடணும். அப்போ அங்கே என்ன பிழை இருக்குது? மரபு. கழுதை கத்துன்னு சொல்கிறது தான் மரபு. அப்போ மரபு வழு. இப்படியாக இந்த வினாக்களை நம்மாலேயே உருவாக்கி கொள்ள முடியும். நிறைய பயிற்சிகளின் மூலமாக மிகச்சிறப்பான மதிப்பெண்களை வழு மற்றும் வழாநிலை பகுதியில் அடைய முடியும். வணக்கம் நண்பர்களே.